தருமபுர ஆதீன கர்த்தரின் அறுபதாவது ஆண்டு மணிவிழாவை முன்னிட்டு தருமபுரம் ஆதீன தொடக்கப்பள்ளி சார்பில் அறுபது பானைகளில் பொங்கலிட்டு அறுபது இலைகளில் படையலிட்டு சிறப்பு வழிபாடு நடத்தினர். தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகளின் அறுபதாம் ஆண்டு மணிவிழாவினை முன்னிட்டு தருமபுர ஆதீன தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் அறுபது பானைகளில் பொங்கல் வைத்து அறுபது இலைகளில் படையலிடப்பட்டது. இதில் தருமபுர ஆதீனகர்த்தார் கலந்து கொண்டு மகா தீபாராதனை காட்டி வழிபாடு மேற்கொண்டார். தொடர்ந்து அவர் பசு, யானை, குதிரை மற்றும் ஆட்டுக்கு முறையே கோபூஜை, கஜபூஜை, அஸ்வ பூஜை மற்றும் அஜபூஜை ஆகிய பூஜைகளை செய்தார். தொடர்ந்து அவர் பள்ளி மாணவர்கள் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு கரும்பினை வழங்கி அருளாசி கூறினார். இந்த நிகழ்வில் ஆதீன கட்டளை தம்பிபிரான் சுவாமிகள், தருமபுரம் தொடக்கப்பள்ளி தலைமையாசிரியர் வெங்கடேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.